ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்தினால் உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துக்கள். வாருங்கள், நாம் சேர்ந்து கர்த்தரை ஆராதிப்போம். இந்த ராஜாதி ராஜாவை இந்த நாளிலும் கூட நாங்கள் மகிமைப்படுத்துவோம். அவர் சர்வ வல்லமுள்ள தேவன். அவருக்கு ஒரு ஆராதனை செய்வோமா? ஆவியானவரே, உம்மை அன்போடு நாங்கள் வரவேற்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, உம்மை துதிக்கிறோம். நன்றி இயேசப்பா. ஹல்லேலூயா. இயேசுவே உமக்கு ஸ்தோத்திரம். சர்வ வல்லமுள்ள தேவனே, ஆராதனை ஆராதனை, வல்லவரே நல்லவரே, ஆராதனை ஆராதனை, அற்புதரே அதிசயமே, உந்தன் நாமம் உயர்த்தியே பாடிடுவே உயிருள்ள நாளெல்லாம். உந்தன் நாமம் உயர்த்தியே பாடிடுவேன் உயிருள்ள நாளெல்லாம். ஆராதனை ஆராதனை, வல்லவரே நல்லவரே. ஆண்டவரே, அன்பான தெய்வமே, எங்கள் பரிசுத்தரே, ஆவியானவரே, பரிசுத்த ஆவியானவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம் ஐயா. இயேசுவின் நாமத்தினால் மகிமைப்படுத்துகிறோம். சர்வ வல்லமுள்ள கர்த்தாவே, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. எங்கள் தூயாதி தூயவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆவியானவரே. நன்றி இயேசப்பா. பாவங்கள் எனக்காய் சுமந்தவரே, உமக்கே ஆராதனை. பாடுகள் எனக்காய் சகித்தவரே, உமக்கே ஆராதனை. பாவங்கள் எமக்காய் சுமந்தவரே, உமக்கே ஆராதனை. பாடுகள் எனக்காய் சகித்தவரே, உமக்கே ஆராதனை. ஆராதனை ஆராதனை, வல்லவரே நல்லவரே. ஆண்டவரே, எங்கள் பாடுகளை சகித்தவரே, ஆவியானவரே, எங்களை விடுவித்தவரே, எங்களை மீட்டுக் கொண்டவரே, உம்மை நாங்கள் ஆராதனை செய்கிறோம், உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஏசப்பா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கல்வாரியிலே எங்களுக்காக ரத்தம் சிந்தின தெய்வமே, உம்மை ஆராதனை செய்கிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை மகிமைப்படுத்துகிறோம் ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆவியின் வரங்களை தந்தவரே, உமக்கே ஆராதனை.
அபிஷேகம் எனக்காய் தந்தவரே உமக்கே ஆராதனை. ஆவியின் வரங்களை தந்தவரே உமக்கே ஆராதனை. அபிஷேகம் எனக்காய் தந்தவரே உமக்கே ஆராதனை. ஆராதனை ஆராதனை வல்லவரே நல்லவரே. ஆண்டவரே அப்பா, ஆவியின் வரங்களினால் எங்களை நிரப்பினவரே அப்பா, உம்முடைய அபிஷேகத்தினால் எங்களை நிரப்பினவரே, உம்மை ஆராதிக்கிறோம். அக்கினி நாவுகளாக நம்மளை மாற்றினவரே அப்பா, உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. மரணத்தை எங்களை ஜெயித்தவரே, உம்மை ஆராதனை செய்கிறோம் ஐயா. கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. உம்முடைய நாமம் ஒன்று எங்களுக்கு உயர்ந்திருப்பதாக ராஜா, நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவரே உமக்கு ஸ்தோத்திரம். மரணத்தை எனக்காய் ஜெயித்தவரே உமக்கே ஆராதனை. பாதாள வல்லமை தகர்த்தீரே உமக்கே ஆராதனை. மரணத்தை எனக்காய் ஜெயித்தவரே உமக்கே ஆராதனை. பாதாள வல்லமை தகர்த்தீரே உமக்கே ஆராதனை. ஆராதனை ஆராதனை வல்லவரே நல்லவரே. ஆராதனை ஆராதனை அற்புதரே அதிசயமே. உந்தன் நாமம் உயர்த்தியே பாடிடுவேன் உயிருள்ள நாளெல்லாம். உந்தன் நாமம் உயர்த்தியே பாடிடுவேன் உயிருள்ள நாளெல்லாம். ஆராதனை ஆராதனை வல்லவரே நல்லவரே. ஆண்டவரே அப்பா உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ஆண்டவர். மரணத்தை எங்களுக்காக ஜெயித்தவரே, பாதாள வல்லமை தகர்த்தவரே, உம்மை நாங்கள் ஆராதனை செய்கிறோம், உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உம்முடைய வல்லமையினாலே ஆண்டவரே எல்லா மரண கட்டுக்களும் நீங்குகிறது. உம்முடைய ஆண்டவரே நாமத்தினாலே ஆண்டவரே பாதாள வல்லமையெல்லாம் உடைக்கப்படுகிறது. உம்முடைய வல்லமையினாலே ஆண்டவரே அப்பா தகப்பனே எல்லா பாவ சாபங்களும் நீங்குகிறது. உம்முடைய வல்லமையினாலே எல்லா வியாதிகளும் நீங்குகிறது. உம்முடைய வல்லமையினாலே ஆண்டவரே எல்லா கட்டுகளும் உடைக்கப்படுகிறது ஆண்டவரே. எல்லா பலவீனங்களும் நீக்கப்படுகிறது கர்த்தாவே. உம்முடைய மகிமையினாலே உம்முடைய பரிசுத்தாவினாலே ஆண்டவரே நீர் அப்படி செய்கிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் நிரப்புகிறதற்காக ஸ்தோத்திரம். நீர் ஆளுகை செய்வதற்காக தகப்பனே, இந்த அருமையான நல்ல நேரத்திலும் கூட கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துகிறோம். என் அன்பான ஆண்டவரே, எங்கள் தகப்பனே, தேவாதி தேவனே, உமக்கு ஸ்தோத்திரம் ஐயா. இயேசுவின் நாமத்தினால் தகப்பனே, இந்த அருமையான நல்ல நேரத்திலும் கூட இந்த ஆராதனையை பார்த்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொருவர் மத்தியிலும் கர்த்தர் இறங்கி வந்து ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரை ஒவ்வொருவரையும் தொடுவீராக. ஆண்டவரை ஒவ்வொருவர் மத்தியிலும் விடுதலை கிடைக்கப்படுவதாக என் இயேசுவின் நாமத்தினால் எல்லா பாவ சாபங்களும் நீக்கப்படுகிறதற்காக ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஒவ்வொருவரையும் ஆளுகை செய்யுங்கப்பா. இந்த வீடியோவை பார்த்து கொண்டிருக்கிற கர்த்தாவே, ஒவ்வொருவர் மத்தியிலும் என் தேவன் தாமே அப்பா நீர் ஆண்டவரே பெரிய காரியங்களை செய்யும்படியாக செபிக்கிறோம் ஐயா. ஆண்டவரே, உம்முடைய சமூகத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம் ஆண்டவரே. மகிமையின் தேவனே, வல்லமையின் ஆவியானவரே, கர்த்தாவே உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. நன்றி இயேசப்பா. ஆண்டவரே தகப்பனே, உமக்கு நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. என் அன்பின் சகோதரனே, சகோதரியே, நீ எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவரை ஆராதிக்கிற பொழுது அவர் அவர் பரிசுத்த ஆவியானவர் எங்கள் மத்தியிலே இறங்கி வந்து எங்களை விடுதலையாக்குகிற தேவன், விடுவிக்கிற தேவன். ஒருவேளை வியாதியாயிருக்கிறீர்களா? ஆண்டவர் விடுதலையாக்குகிற தேவன். துக்கங்களாயிருக்கிறீர்களா? சந்தோஷமாக மாற்றுகிற தேவன். அவர் பரிசுத்தமுள்ள தேவன். அவர் சொன்னதை செய்யும் அளவும் எங்களை கைவிடாதவர். அவர் ஆசீர்வதித்த தேவன். அவர் சொல்லி செய்யாதிருக்கிறதற்கு மனிதர் அல்ல. அவர் எங்களுக்காக தன்னுடைய ஜீவனையே கொடுத்தவர். அவர் எங்கள் மேல் அதிகமாக அன்பு வைத்த தேவன். ஒவ்வொருவரையும் விடுதலையாக்குகிற தேவனாயிருக்கிறார். நீங்கள் விசுவாசிக்கிறீர்களா? கர்த்தருடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. நன்றியோடு உம்மை துதிக்கிறோம் ஆண்டவரே. உமக்கு நன்றி இயேசப்பா. இயேசுவின் நாமத்தினால் இன்னும் ஒரு ஆராதனையூடாக உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி. ஆமென். ஸ்தோத்திரம்.